உலக இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பானவர்களே, இந்த நாளின் செய்திக்கு ஆதாரமாக லேவியராகம புஸ்தகம் 20வது அதிகாரம் 26வது வசனத்தை நான் வாசிக்கின்றேன். கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்து எடுத்தேன். நம்முடைய ஆண்டவர், நம்முடைய இரட்சகர் பரிசுத்தராய் இருக்கிறார். எப்பொழுதும் அவரை பரலோக ராஜ்யத்தில் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று தூதர் கூட்டம் அவரை ஆராதித்து கொண்டே இருக்கிறார்கள். பரிசுத்தத்தில் அவருக்கு நிகரானவர்கள் வேறு யாருமே இந்த உலகத்தில் இல்லை. அந்த பரிசுத்தமான கடவுள் நம்முடைய பாவத்தை தம்மேல சுமந்து கொண்டு நமக்காக சிலுவையில பலியானார். எதற்காக பலியானார்? நம்மை பரிசுத்தப்படுத்தும்படியாக சிலுவையில அவர் பலியானார். நம்மை குற்றமற்றவர்களாக மாற்றும்படிக்கு, மாசற்றவர்களாய் மாற்றும்படிக்கு கல்வாரி சிலுவையில அவர் பலியானார். நம்முடைய பாவத்தை நாம் அறிக்கை செய்யும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்முடைய சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது, நீதிமானாக மாற்றுகிறது. கடவுள் எப்படி பரிசுத்தமுள்ளவராக இருக்கிறாரோ அதை போலவே அவருக்கு ஏற்ற பரிசுத்தம் தேவ பிள்ளைகளுக்குள்ளாக காணப்பட வேண்டும். தேவன் நம்முடைய பொன்னையும் பொருளையும் ஆஸ்திகளையும் அல்லது வேறு எதையும் விரும்புகிறதே இல்லை. தேவனுடைய எதிர்பார்ப்பு என்ன? அவருக்கேற்ற பரிசுத்தவான்களாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பது மட்டுமே அவருடைய பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்து எடுத்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்மை ஆண்டவர் பிரித்து எடுத்திருக்கிறார். சமுத்திரத்துல வலை போடுவார்கள். அந்த வலையை வெளியே எடுத்த பிறகு அதுல மீன்களை தனியாக பிரித்து எடுப்பார்கள். தேவையில்லாதவைகளை வெளியே எறிந்து விடுவார்கள். அதை போலவே இந்த உலகத்தின் அசுசியில் இருந்து நம்மை கடவுள் தனக்கென்று ஒரு முத்தாக தெரிந்தெடுத்திருக்கிறார், பிரித்து எடுத்திருக்கிறார். மற்ற ஜனங்களை விட்டு நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். இதே லேவியராகம புஸ்தகம் 20வது அதிகாரத்தின் 24வது வசனத்தின் கடைசி பகுதியில பார்த்தால், பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன், உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்த உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே என்று கடவுள் சொல்லுகிறார். எதற்காக கடவுள் மற்ற ஜனங்களை விட்டு பிரித்து எடுத்தார்? பாலும் தேனும் ஓடுகிற அந்த நித்தியமான பரலோக ராஜ்யத்தை நமக்கு கொடுக்கும்படியாகத்தான் கடவுள் மற்ற ஜனங்களை விட்டு நம்மை பிரித்து எடுத்தார். தேவனால் பிரித்து எடுக்கப்பட்டவர்கள் பிரித்தெடுக்கப்பட்ட வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அதுதான் கடவுளுடைய சித்தம், கடவுளுடைய நோக்கம். எஸ்தரின் புஸ்தகத்துல ஒரு காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. 3வது அதிகாரத்தின் 8வது வசனத்தில ஆமான் என்று சொல்லக்கூடியதான ஒரு அமலேக்கியனை ஆகாஸ்வேரு என்று சொல்லக்கூடியதான ராஜா உயர்த்தி வைக்கிறதை பார்க்கின்றோம். அந்த அமலேக்கியனாகிய ஆமான் ஆகாஸ்வேரு ராஜாவினிடத்துல போய் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். அதை 8வது வசனத்துல பார்க்கிறோம். உம்முடைய ராஜ்யத்தின் சகல நாடுகளிலும் உள்ள ஜனங்களுக்குள்ளே ஒருவித ஜனங்கள் சிதறுண்டு பரம்பி இருக்கிறார்கள். அவர்களுடைய வழக்கங்கள் சகல ஜனங்களுடைய வழக்கங்களுக்கும் விகற்பமாயிருக்கிறது. அவர்கள் ராஜாவின் சட்டங்களை கை கொள்ளுகிறது இல்லை. ஆகையால் அவர்களை இப்படி விட்டிருக்கிறது ராஜாவுக்கு நியாயம் அல்ல. அமலேக்கியர்கள் தேவ பிள்ளைகளை ஆரம்பத்திலிருந்தே எதிர்த்து வந்தார்கள். சவுலுக்கு அவர் ராஜாவான உடனே கடவுள் கொடுத்த பணி, அமலேக்கியரை நீ அழித்து போட வேண்டும். ஆனால் இந்த சவுல் அமலேக்கியரை அழித்து போடாதபடியினால இப்போதும் கூட ஒரு ஆமான் இஸ்ரவேல் ஜனங்களை, தேவ ஜனங்களை அழிக்கும்படியான ஒரு திட்டத்தை தீட்டுகிறதை கவனியுங்கள். அன்றைக்கே தேவனுடைய கட்டளை படிக்கு சவுல் ராஜா இந்த அமலேக்கியர்களை அழித்து போட்டிருப்பாயனானால் இப்படிப்பட்ட பிரச்சனை இப்பொழுது வந்திருக்காது. அவர் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் தேவன் சொன்ன காரியத்தை முழுமையாக நிறைவேற்றாமல் போன காரணத்தினாலே இன்னும் தேவ ஜனங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்தது. ராஜாவினிடத்துல போய் அவர் சொல்லுகிற ஒரு குற்றச்சாட்டு, ஒருவித ஜனங்கள் உம்முடைய தேசம் எங்கிலும் சிதறுண்டு பரம்பி இருக்கிறார்கள், அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் சகல ஜாதிகளுடைய சகல ஜனங்களுடைய வழக்கங்களுக்கு மாறாக இருக்கிறது, ராஜாவுடைய சட்டங்களை அவர்கள் கை கொள்ளுகிறதில்லை. ஆகவே இந்த ஜனத்தை இப்படியே விட்டு வைத்தோமே ஆனால் அவர்கள் நமக்கு ஆபத்தாக நிற்பார்கள் என்று சொல்லி குற்றம் சாட்டுகிறதை இங்கு நாம் பார்க்கின்றோம். இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோன் தேசத்துல அடிமைகளாக காணப்பட்டார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் பாபிலோனின் பழக்க வழக்கங்களை கைக்கொண்டு, பாபிலோனியர்களின் ஆராதனை முறைமைகளை கைக்கொண்டு, பாபிலோனியர்கள் செய்த குறி சொல்லுகிற காரியங்கள், நாள் பார்க்கிற காரியங்கள், இப்படி எல்லாவற்றையும் செய்து அவர்களைப் போலவே அநேகர் மாறி போய்விட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு மத்தியில தாங்கள் வேறு பிரிக்கப்பட்டவர்கள், பிரித்து எடுக்கப்பட்டவர்கள் என்பதை அறிந்த ஒரு கூட்டம் தேவனுடைய வசனத்தின்படியே கடவுளுக்கு பிரியமாக வாழ்ந்து வந்தது. அவர்களுடைய வார்த்தைகள், செயல்கள், பழக்க வழக்கங்கள் எல்லாமே வித்தியாசமானதாக காணப்பட்டது. இன்றைக்கு உலகம் நம்மை எதிர்க்கிறது. அதற்கு காரணம் என்ன? கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் அவர்கள் வித்தியாசமானவர்களாக காணப்படுகிறார்கள். நம்மோடு கூட ஒத்து போகிறதில்லை. அவர்கள் பரிசுத்தத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாயத்தை குறித்து, உண்மையை குறித்து, சமாதானத்தை குறித்து பேசுகிறார்கள். ஆகவே அவர்களை விட்டு வைப்பது நல்லது அல்ல. இதுதான் உலகத்தாருடைய குற்றச்சாட்டு. இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைகளாக அந்நிய தேசத்தில் இருந்த பொழுதும் கூட தாங்கள் வேறு பிரிக்கப்பட்டவர்கள் என்பதை மக்களுக்கு முன்பாக அவர்கள் நிரூபித்து காட்டினார்கள். வேறு பிரிக்கப்பட்டது எதற்கு? நாம் இருக்கிற இடத்துல ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும்படிக்காக தான் கடவுள் நம்மை வேறு பிரித்திருக்கிறார், பிரித்து எடுத்திருக்கிறார். தானியேலை பாருங்கள். ராஜா அவனுடைய பெயரை மாற்றி வைத்து விட்டார். எங்கு பார்த்தாலும் விக்கிரக ஆராதனை செய்கிறவர்கள். ஆனால் அவர்களுக்கு மத்தியில தானியேல் பிரித்தெடுக்கப்பட்டவன் என்பதை நினைவு கூர்ந்து வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழுகிறார். பரிசுத்தம், உண்மை, நீதி, நியாயம், விசுவாசம், நம்பிக்கை, இதற்கு அவர் முதலிடம் கொடுக்கிறார். பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை வாழும்போது எதிர்ப்புகளும் போராட்டங்களும் அவமானங்களும் ஏளனங்களும் வசை சொற்களும் வராமல் இருக்காது. ஆனால் அவைகள் எல்லாவற்றிலும் மனம் தளராமல், சோர்ந்து போகாமல் அவைகளை மேற்கொண்டு எதிர்கொண்டு வாழ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். தானியேலுக்கு எதிராக ஒரு பெரிய திரள் கூட்டமே நின்றது. ஆனாலும் அவன் தன்னுடைய நிலையை விட்டு அவன் அகலவே இல்லை. தன்னுடைய உண்மையில் உறுதியாக இருந்தான், பரிசுத்தத்தில் உறுதியாக இருந்தான், விசுவாசத்தில் உறுதியாக இருந்தான், நம்பிக்கையில் உறுதியாக இருந்தான். அவன் அழிக்கப்பட்டு விடுவானோ என்ற நிலை உருவான போதும் கூட அவன் பிரித்தெடுக்கப்பட்டவன் என்பதை மறந்து போய்விடவில்லை. அப்போதுதான் தேவன் அவனை சிங்கத்தின் கெபியில வந்து காத்தார். அங்கு தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டது. அதே போலவே சாத்ராக், மேசாக், ஆபேத் நேகோ என்று சொல்லக்கூடியவர்கள் இவர்களும் கூட வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து தங்கள் விசுவாசத்துல உறுதியாக நின்றார்கள். ஆகவேதான் அக்னியில போடப்பட்டார்கள். எல்லாருமே நினைத்தார்கள் சாம்பலாகி விடுவார்கள் என்று. ஆனால் கடவுள் அவர்களோடு கூட அக்னியில் உலா வருகிறதை பார்த்த அரசனே மெய் சிலிர்த்து போனான். இவர்களுடைய தெய்வம் தான் மெய்யான தெய்வம், இவர்களுக்கு விரோதமாக யாரும் வாயை திறக்க கூடாது என்று ஒரு சட்டத்தையே ராஜா பிறப்பித்து விட்டான். நாம் வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை வாழும்போது எதிர்ப்புகள், சோதனைகள் வரும். ஆனாலும் பயப்படாமல் அவைகளை மேற்கொள்ள வேண்டும். அப்படி மேற்கொள்ளும் பொழுதுதான் தேவன் நம்மோடு கூட இருப்பதை நாமும் உணர முடியும், உலகமும் அறிந்து கொள்ள முடியும். ஒருவரும் நம்மை அழித்து போட முடியாது. நம்மை அழிக்கிறதற்கு ஒருவருக்கும் தேவன் கட்டளை கொடுக்க மாட்டார். ஒருவேளை தேவனே நம்மை அழிப்பதற்கு கட்டளை கொடுத்தால் அதிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்று நினைக்கவும் கூடாது. இந்த எஸ்தரின் நாட்களிலே மொர்தெகாய், எஸ்தர் இப்படி அநேகர் வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு விரோதமாக ஆமான் பெரிய திட்டத்தை தீட்டினான். ஆனால் ஆமானின் திட்டம் நிறைவேறவில்லை. தேவ ஜனங்கள் தேவனால் காக்கப்பட்டார்கள். எந்த நாளிலே தேவ ஜனங்கள் அழிக்கப்படுவார்கள் என்று ஜனங்கள் நினைத்திருந்தார்களோ அந்த நாளிலே எதிர்ப்பாக இருந்தவர்கள் தேவனுடைய பிள்ளைகளிடத்துல வந்து உடன்படிக்கை செய்தார்கள். தெய்வத்தை இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். பிரியமானவர்களே, நாம் வேறு பிரிக்கப்பட்டவர்கள் என்பதை அறிந்து அந்த வேறு பிரிக்கப்பட்ட நிலையில உறுதியாக இருக்க வேண்டும். 1 கொரிந்தியர் 1வது அதிகாரத்தின் 2வது வசனத்துல கொரிந்து சபையாருக்கு பவுல் ஒரு காரியத்தை எழுதுகிறதை நீங்கள் கவனித்து பாருங்கள். 1 கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் 1வது அதிகாரத்தின் 2வது வசனம். கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாயிருக்கிற தேவனுடைய சபை என்று எழுதுகிறார். தேவன் நம்மை பரிசுத்தப்படுத்தினார். நாம் பிறந்த நாட்களிலிருந்து அவரை ஏற்றுக்கொண்ட நாள் வரைக்கும் செய்த எல்லா பாவங்களையும் எல்லா அக்கிரமங்களையும் மன்னித்து நம்மை பரிசுத்தமாக்கி இருக்கிறார். நம்முடைய பாவத்தை முதுகுக்கு பின்னாலே போட்டுவிட்டார். கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமுமாய் நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் ஆண்டவர் மறந்து விட்டார். ஆனால் நாம் செய்ய வேண்டிய இன்னொரு காரியம் இருக்கிறது. அது என்ன காரியம்? பரிசுத்த வான்களாக நாம் பிரயாசப்பட வேண்டும். தேவன் நம்மை பரிசுத்தப்படுத்தினார் என்பது உண்மை. ஆனால் அடுத்த கட்டமாக நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக வாழ வேண்டும். அதற்காக தான் கடவுள் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். மற்ற ஜனங்களை விட்டு வேறு பிரித்திருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரத்தின் 11வது வசனத்தை நாம் எல்லாருமே நன்றாக அறிந்து இருக்கின்றோம். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. இயேசு கிறிஸ்து சீக்கிரமாக வரப்போகிறார். அவனவனுடைய கிரியைகளுக்கு ஏற்றபடி பலனை கொடுக்கும்படியாக அவர் வரப்போகிறார். அநியாயக்காரர்கள், பாவம் செய்கிறவர்கள், அசுத்தமாய் இருக்கிறவர்கள், அவர்கள் அநியாயம் செய்யட்டும், பாவம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கட்டும். ஆனால் நீதிமான்களாய் மாற்றப்பட்ட பிள்ளைகள், பரிசுத்தவான்களாக பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் இன்னும் நீதிமான்களாக, இன்னும் பரிசுத்தம் உள்ளவர்களாக மாற வேண்டும். கடவுள் விரும்புகிற பரிசுத்தம், கடவுளுக்கு ஏற்ற பரிசுத்தம் நமக்குள்ளாய் வளருகிறதற்கு நாம் பிரயாசப்பட வேண்டும். மற்றவர்களோடு கூட நம்மை ஒப்பிட்டு பார்க்க கூடாது, கடவுளோடு கூட நம்மை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். ஏசாயா என்று சொல்லக்கூடியதான மனிதன் ஊழியம் செய்தார். மக்களோடு கூட தன்னை ஒப்பிட்டு பார்த்தபோது எல்லாருமே அவனுடைய கண்களுக்கு முன்பாக பாவிகளாக தெரிந்தார்கள். தான் மட்டுமே நீதி உள்ளவனாக தெரிந்தான். ஆகவே எல்லாரையும் பார்த்து ஐயோ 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 என்று அவன் சொன்னதை பார்க்கின்றோம். ஆனால் தேவனுடைய சமூகத்துல தேவனுடைய பரிசுத்தத்தை பார்த்த பொழுது, அந்த பரிசுத்தத்தோடு கூட தன்னை ஒப்பிட்டு பார்த்த போது தான் அசுத்தம் உள்ளவன் என்பதை உணர்ந்தான். உணர்ந்து ஐயோ நான் அசுத்த உதடுகளுள்ள மனிதன் என்று அவன் கதறி அழுதான். நான் அதமானேன், தேவனுடைய பரிசுத்தத்தோடு ஒப்பிட்டு பார்க்கையில் என்னுடைய பரிசுத்தம் ஒன்றுமே இல்லை, நான் அதமானேன் என்று கதறினான். தேவனோ பலிபீடத்திலிருந்து ஒரு அக்னி தழலை கொண்டு வந்து அவனுடைய நாவில வைக்கும்படிக்கு ஒரு தூதனுக்கு கட்டளையிட்டார். அந்த அக்னி தழலை வைத்த பிறகு அவன் பரிசுத்தமாக்கப்பட்டான். ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் மனுஷரோடு தங்களை ஒப்பிட்டு பார்க்காமல் தேவனோடு கூட ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் 5வது அதிகாரத்தின் 8வது வசனத்துல நாம் பார்க்கிறோம், இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். தேவனால் பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் தங்கள் இருதயத்தை பரிசுத்தமாக காத்து கொள்ளுவார்கள். ஏனெனில் இருதயத்தில்தான் எல்லா விதமான அசுத்தங்களும் உண்டாகும். கெட்ட சிந்தனைகளும் அந்த இருதயத்தில் தான் உருவாகும். விபச்சாரம், வேசித்தனம், களவு, பொய், மாய்மாலம், எல்லா விதமான பாவத்துக்கும் இந்த இருதயம்தான் ஒரு ஊற்றாக காணப்படுகிறது. ஆகவே கடவுள் சொல்லுகிறார், தேவனுடைய பிள்ளைகள், பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள், வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளைகள் இருதயத்தை சுத்தமாக காத்து கொள்ள வேண்டும். அவர்கள்தான் தேவனுடைய சமூகத்தில் பாக்கியவான்களாக இருப்பார்கள். எப்படி இருதயத்தை சுத்தமாய் காத்து கொள்வது? தேவனுடைய வசனத்தை இருதயம் என்று சொல்லப்படுகிற பலகையில் எழுதும் போதுதான் இந்த இருதயம் சுத்தமுள்ளதாக பாதுகாக்கப்படுகிறது. வசனத்தினால் இந்த இருதயத்தை நிரப்பும் போது அது சுத்தமுள்ளதாகவே இருக்கிறது. எப்போதெல்லாம் வசனம் நமக்குள்ளாக இல்லையோ அப்போதெல்லாம் உலகத்தின் அசுத்தங்கள் நம்முடைய இருதயத்தை நிரப்பிவிடும். சிந்தையில் அசுத்தம், பார்வையில் அசுத்தம், வார்த்தையில் அசுத்தம் எல்லாம் இருதயத்திலிருந்து தான் வெளிப்படும். ஆகவே இயேசு சொன்னார், இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், இருதயத்தை சுத்தமாக காத்து கொள்ளுகிறவர்களே தேவனை தரிசிப்பார்கள் என்று இயேசு சொன்னார். இயேசுவே இயேசுவே என்று சொல்லுவது பெரிய காரியம் அல்ல. அவருடைய நாளிலே அவரை தரிசிக்க வேண்டும். அவரோடு கூட அவருடைய வலது பாரிசத்துல நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறதான சிங்காசனத்துல நாம் அமர வேண்டும். நித்திய நித்தியமாக அவரோடு கூட நாம் ஆளுகை செய்ய வேண்டும். அப்படி செய்கிறதற்கு இருதயத்தை பரிசுத்தமாக காத்து கொள்ள வேண்டும். சாத்தானுடைய அக்னி அஸ்திரங்கள் எங்கு எரியப்படும்? நம்முடைய இருதயத்தின் மேலதான், நம்முடைய மனதுக்குள்ளாக தான் இந்த அக்னி அஸ்திரங்கள் எரியப்படும். ஆகவே சாத்தானுடைய அக்னி அஸ்திரங்கள் நம்முடைய இருதயத்துக்குள்ளாக வராதபடிக்கு நீதியின் மார்க்கவசத்தை அணிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் சாத்தானுடைய அக்னி அஸ்திரங்கள் நமக்குள்ளாக வராமல் தடுக்கப்படும். ஆண்டவர் வரப்போகிறார். அவரை நித்திய நித்தியமாக நாம் தரிசிக்க போகிறோம். ஆகவே பரிசுத்தம் உள்ளவர்கள் ஆகும்படிக்கு பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் இன்னும் பரிசுத்தமாக வேண்டும். நீதிமான்கள் ஆகும்படிக்கு பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் இன்னும் நீதிமான்களாக மாற வேண்டும் என்று கடவுள் விரும்புகின்றார். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபையாருக்கு எழுதின நிருபம் 2 கொரிந்தியர் 6வது அதிகாரத்தின் 17வது வசனத்தை நான் வாசிக்கின்றேன். ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் நடுவிலிருந்து வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளைகள் அல்லது பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் புறப்பட்டு போக வேண்டுமாம். ஏனெனில் அந்த இடத்துல அசுத்தமானது இருக்கிறது, அதை நாம் தொட்டுவிடக் கூடாது. அவர்களிடத்திலிருந்து புறப்பட்டு போ. யாரை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார்? மாய்மாலக்காரரை குறித்து, கபடம் செய்கிறவர்களை குறித்து, கள்ள தீர்க்கதரிசிகளை குறித்து, ஒளியின் வேஷத்தை தரித்தவர்களை குறித்து, பொய்யான வார்த்தைகளை பேசுகிறவர்களை குறித்து, வஞ்சகமாய் ஏமாற்றவர்களை குறித்து இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். இவங்க எல்லாருமே ஆவிக்குரிய வேஷத்தை தரித்து தான் இருப்பார்கள். ஆனாலும் மாய்மாலம் இருக்கும், ஆனாலும் கபடம் இருக்கும், ஆனாலும் கள்ள தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், ஆனாலும் ஒளியின் வேஷத்தை தரித்தவர்களாய் நிற்பார்கள், ஆனாலும் பொய் பேசுவார்கள், ஆனாலும் வஞ்சகமாய் ஏமாற்றி எதையோ உங்களிடத்திலிருந்து பிடுங்குவார்கள். இப்படிப்பட்ட கூட்டத்தை தெரிந்து கொண்டு அடையாளம் கண்டு கொண்டு இவர்களை விட்டு வெளியே புறப்பட்டு போக வேண்டும் என்று கடவுள் விரும்புகின்றார். ஏனெனில் நான் மற்ற ஜனங்களை விட்டு உங்களை எனக்கென்று பிரித்தெடுத்தேன். ஆகவே இந்த மாய்மாலக்காரரோடு, கபடர்களோடு, பாவிகளோடு, கள்ளர்களோடு, ஒளியின் வேஷத்தை தரித்தவர்களோடு, பொய்யர்களோடு, ஏமாற்றுகிறவர்களோடு கூட நீங்கள் ஐக்கியம் வைக்க கூடாது. எனக்கு ஏற்ற பரிசுத்தவான்களாக நீங்கள் மாற வேண்டும். அதற்காகத்தான் நான் பிரித்து எடுத்திருக்கிறேன். அவர்களை விட்டு நீங்கள் புறப்பட்டு போய் தேவன் உங்களுக்கு எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறாரோ அதன்படி வாழ்க்கை அமைத்து கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அன்பானவர்களே, சாத்தானுடைய வஞ்சகம் என்பது வெளியே அல்ல. வெளியே இருந்தால் அதை அடையாளம் கண்டு கொள்ளலாம். ஆனால் உள்ளேயே காணப்படுகிறது. அது சபைக்குள்ளாக இருக்கலாம், ஊழியங்களுக்குள்ளாக இருக்கலாம். ஆனால் அவைகளையெல்லாம் அடையாளம் கண்டு கொண்டு அப்படிப்பட்டவர்களை விட்டு வெளியே பிரிந்து போக வேண்டும் என்று கடவுள் சொல்லுகிறார். ஏனெனில் நீங்கள் வேறு பிரிக்கப்பட்டவர்கள். அவர்களோடு கூட சேர்ந்து நீங்களும் அவர்களோடு கூட ஆக்கினைக்கு உட்படக்கூடாது. அவர்களுடைய பாவங்களுக்கு உட்பட்டு அவர்களுக்கு கிடைக்கிற தண்டனையில நீங்களும் விழுந்து விடக்கூடாது. ஏனெனில் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாக இருக்கும்படிக்கு, எனக்கு ஏற்றவர்களாய் இருக்கும்படிக்கு மற்ற ஜனங்களை விட்டு உங்களை பிரித்து எடுத்தேன் என்று கடவுள் சொல்லுகிறார். நாம் தேவ சமூகத்துல இன்றைய நாளிலே ஒரு தீர்மானம் எடுக்க போகின்றோம். எல்லாரோடும் கூட உறவு வைத்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. சில உறவுகளை நாம் வெட்டித்தான் ஆக வேண்டும். சிலரோடு கூட இருக்கிற ஐக்கியத்தை நாம் துண்டித்து தான் ஆக வேண்டும். நமக்கு ஒத்து போகாத, நம்முடைய விசுவாசத்துக்கு விரோதமாய் பேசுகிற, சத்தியத்துக்கு விரோதமாய் பேசுகிற, தேவனை விட்டு பிரிக்கின்ற காரியங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறவர்களை விட்டு நாம் பிரிந்து போக வேண்டும். மெய்யாய் நீதியாய் நடக்கிற பிள்ளைகளோடு கூட நாம் ஐக்கியம் கொண்டு தேவ சாயலாக நாம் மாற வேண்டும். இரக்கமுள்ள நல்ல பிதாவே, நன்றி சொல்லுகின்றோம். நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காய் நன்றி சாமி. உமக்கென்று மற்ற ஜனங்களில் இருந்து நீர் எங்களை பிரித்து எடுத்தீர். நீர் எங்களை வைத்திருக்கிற இடத்துல ஒரு வேறுபட்ட வாழ்க்கை வாழுவதன் மூலமாய் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் ஆண்டவரே. வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழுவதினால் வாழ்க்கையில் வருகிற எதிர்ப்புகளையும் சோதனைகளையும் மேற்கொள்ளுகிற கிருபையும் அபிஷேகமும் எங்களுக்கு பெருகட்டும். தானியேலை போல, சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவை போல, மொர்தெகாயை போல, எஸ்தரை போல நாங்கள் வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அதற்கென்று எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.